ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, புது அப்டேட் வந்திருக்கு யூடியூப்லேருந்து. அதாவது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபு வியூஸு அதிகப்படுத்துறதுக்கு யூடியூபே நம்மளுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். ஆனால் யூடியூப் அல்காரிதம்னு சொல்லுவோம்ல, அது வந்து நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணும் சப்ஸ்கிரைபு வியூஸ் அதிகமாக அதிகப்படுத்துறதுக்கு. அதுக்கு சிம்பிளான மெத்தடு தான் புதுசாக வந்திருக்கு. யூடியூப்பு சேனல்லேருந்தே நம்மளுக்கு வந்து அஃபிஷியலாக வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடியோ வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதுசாக அப்டேட் பண்ணுறோம்ல, அதில் டைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ புதிய டிப்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அது மாதிரி புதிய நியூஸ், இது மாதிரின்னு வந்து டைட்டில் நம்ம வந்து கொடுத்தோம்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போடும்போது நம்ம அல்காரியம் இருக்குல்ல, யூடியூப் அல்காரியம், அது வந்து நம்ம வந்து புது அப்டேட் போட்டிருக்கோம்னு சொல்லி, புதிய வீடியோஸ் போட்டிருக்கோம்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால் நம்மளுடைய வீடியோஸை வந்து எல்லாருக்கும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி காட்டிக்கிட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வியூஸ் அதிகமாக வரும், சப்ஸ்கிரைப் அதிகமாக வரும். இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவும் போடும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணால் உங்களுக்கு அதிகமாக நம்ம புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கலாம், நம்மளும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நான் வந்து அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து உங்களுக்கு போடுறேன். அதில் போட்டுப்பாங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதில் வந்து நம்ம வந்து போட்டோன்னா, டைட்டில் போட்டோன்னா யூடியூப் அல்காரியுமே நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறத அவங்க அஃபிஷியலாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைட்டில் போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் உள்ளதை அல்காரியம் நம்ம சேனலை வந்து புதுசாக போட்டிருக்காங்க சொல்லி எல்லாருக்கும் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணி நம்மளுடைய சேனல் வந்து க்ரோத் ஆகும், அப்டேட் ஆகும். இது மாதிரி நம்ம வந்து புது புது அப்டேட்டை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் புது புது அப்டேட்டை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். நம்மளுடைய சேனலில் கண்டினியூவாக இதாக இருங்க. அப்போ தான் நம்ம வந்து நம்மளுடைய இதுவும் அதிகமாக அப்டேட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். Okay, bye.